Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இலையை விரைவில் மெல்லுவது உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை டக்குன்னு குறைக்குமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நீரிழிவு என்பது இரத்தத்தில் குளுக்கோஸின் அதிகப்படியான இருப்பு காரணமாக ஏற்படும் ஒரு நாள்பட்ட சுகாதார நிலை. உயர் இரத்த சர்க்கரை அளவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குளுக்கோஸை ஆற்றலாக மாற்ற கணையம் போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாது. இது நிகழும்போது இரத்தத்தில் அதிகப்படியான குளுக்கோஸ் அளவுகள் நிரம்பி உடல் சாதாரணமாக செயல்படுவதை கடினமாக்குகிறது. எனவே நீங்கள் தூங்கும்போது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும் ஒரு பயனுள்ள ஆயுர்வேத வீட்டு வைத்தியம் பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோங்க. நாவல் பழத்தின் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி நாம் அறிந்திருக்கலாம். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த அல்லது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கண்காணிக்க உதவும் பல்வேறு உணவுப் பொருட்களில் இது ஒரு முக்கிய இயற்கை மூலப்பொருளாகும். நாவல் பழ சாறு அல்லது நாவல் பழ கேப்சூல்கள் தவிர உங்கள் செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் நாவல் பழ இலைகள் கூட நீங்கள் சாப்பிடலாம். இந்த நாவல் பழ இலைகள் எவ்வாறு உயர் இரத்த சர்க்கரையை இயற்கையாக நிர்வகிக்க உதவும் என்பதை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. நாவல் பழ இலைகள் அவற்றின் சேர்ந்த இரத்த சர்க்கரை மேலாண்மைக்கு அறியப்பட்டுள்ளன. அவற்றில் ஜாம்போலின் போன்ற கலவைகள் உள்ளன. அவை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். நீரிழிவு சிகிச்சைக்கான இயற்கையான அணுகுமுறையை தேடும் நபர்களுக்கு இது குறிப்பாக ஆர்வமாக உள்ளது. நாவல் பழ இலைகள் இன்சுலின் சுரப்பை தூண்டி இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தும் என ஒரு ரிசர்ச்சும் கண்டுபிடித்துள்ளது. இந்த விளைவுகள் சிறந்த இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு பங்களிக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு அவை சிறந்த உறுதுணையாக இருக்கும். நாவல் பழ இலைகளில் பாலிஃபீனால்கள் போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. அவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திற்கு எதிராக பாதுகாப்பு விளைவுகளை கொண்டுள்ளன. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நீரிழிவு நோயாளிகள் ஆக்சிஜனேற்ற சேதம் தொடர்பான சிக்கல்களின் அதிக ஆபத்தில் உள்ளனர். நாவல் பழ இலைகள் எடை மேலாண்மைக்கும் உதவக்கூடும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு இன்றியமையாதது. ஏனெனில் எடை அதிகரிப்பு நிலைமையை இது தடுக்கும். நீரிழிவு ரெட்டினோபதி, நீரிழிவு மற்றும் நரம்பியல் போன்ற நீரிழிவு நோயுடன் தொடர்புடைய சிக்கல்களின் அபாயத்தை குறைக்க நாவல் பழ இலைகள் உதவக்கூடும் என்று பல ஆய்வுகளும் சுட்டிக்காட்டுகின்றன. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.